அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். உங்கள் வீட்டில் மல்லிச்செடி மற்றும் முல்லைச்செடி இருக்குது அப்படின்னா அந்த மல்லி மற்றும் முல்லைச்செடி வளர்ப்பதன் மூலம் வாஸ்து ரீதியில் நமக்கு என்ன மாதிரியான நன்மைகள் ஏற்படும், இந்த செடிகள் நவகிரகங்களில் எந்த பகவானை குறிக்கும்? நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. மல்லி மற்றும் முல்லை செடியை பற்றி பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
முதல்ல நம்ம பார்க்கக்கூடிய செடி என்னன்னு பார்த்தீங்கன்னா முல்லை செடி. முல்லை செடி எல்லாருக்கும் பிரபலமான ஒரு செடி தான். இந்த செடியை நம்ம வீட்டில் தாராளமாக வளர்க்கலாம். இந்த செடியில் அப்படி என்ன சிறப்பு அம்சம், சிறப்பு விசேஷம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முல்லை செடி வந்து குருவின் அம்சம் அப்படின்னு சொல்கிறாங்க. குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்தது தான் இந்த செடி. முல்லை செடியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வடக்கு திசையில் வைக்கணும், ரொம்ப ரொம்ப நல்லது. முல்லை செடி வந்து குரு அம்சம் அப்படின்னதால குருவுடைய வல்லமை, அவருடைய சக்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா, குரு பார்த்தால் கோடி நன்மை. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து குறைகளையுமே, அது கல்வியாக இருந்தாலும் சரி, செல்வமாக இருந்தாலும் சரி, கஷ்டமாக இருந்தாலும் சரி, அதாவது நோய் சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அனைத்தையும் சரி செய்து உங்கள் வாழ்க்கையில் மேன்மையை தரக்கூடியவர் குரு. இந்த செடியை வளர்ப்பது மூலம் குருவினுடைய அருளும் ஆசையும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மல்லிச்செடி இதுவும் நறுமணமிக்க ஒரு பூச்செடி. மல்லிச்செடி வந்து எந்த அளவுக்கு மகிமை வாழ்ந்தது அப்படின்னு அவங்களுக்கு சொல்லி தெரிய வேண்டியதில்லை, அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது. மேலும் சுக்கிரனுடைய அம்சம் பெற்றது தான் இந்த மல்லிச்செடி. சுக்கிரன் அப்படின்னாலே ஒரு மனிதனுக்கு சந்தோஷம், இன்பம், ஆனந்தம், புகழ், பாராட்டு, வெற்றி, இது போல் சின்ன சின்ன விஷயங்கள் இருந்தாலும் சரி, பெரிய பெரிய விஷயங்களாக இருந்தாலும் சரி, சுக்கிரன் தான் அளிப்பார். அந்த சுக்கிரனுடைய அம்சம் வாய்ந்தது தான் இந்த மல்லிச்செடி. இந்த மல்லிச்செடியை பொறுத்த வரைக்கும் தெற்கு திசை, வடக்கு திசை, இந்த ரெண்டு திசையில் எங்கே ஒன்றா வைக்கலாம். இந்த மல்லிச்செடி வீட்டில் வச்சிங்க அப்படின்னா சுக்கிரனுடைய அம்சம் பலமாக இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே அன்பு பெருகும். அவங்களுக்கு கூட எல்லா மனஸ்தாபம் இருந்தாலும் அந்த மனஸ்தாபம் குறையும். வீட்டில் சந்தோஷம், மகிழ்ச்சி, செல்வம் நிலைத்திருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மல்லிச்செடி வந்து எந்த அளவுக்கு மகிமை வாய்ந்தது அப்படின்னு நம்முடைய கடந்த காலங்களில் பாட்டே இருக்குது. அந்த அளவுக்கு சிறப்பு மிக்க ஒரு செடி தான் மல்லிச்செடி. இந்த மல்லிச்செடி வந்து மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு செடி. வீட்டுடைய தெற்கு திசை அல்லது வடக்கு திசையில் நீங்கள் வைக்கலாம். முல்லை, மல்லி இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒன்றா வைக்கக்கூடாது. அதாவது மல்லி செடியை பொறுத்த வரைக்கும் தெற்கு திசையிலையும் வைக்கலாம், வடக்கு திசையிலையும் வைக்கலாம்னு சொல்லிட்டேன். ஆனால் முல்லை செடியை பொறுத்த வரைக்கும் வடக்கு திசையில மட்டும்தான் வைக்கணும். ஸோ ஆப்போசிட்டை வச்சிங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. அந்தளவுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னா நீங்கள் பூச்சட்டி அதில் கூட வைக்கலாம். இதுக்கு முன்னாடி வீடியோ வந்து அதிர்ஷ்டம் தரக்கூடிய மரங்கள் போட்டிருக்கேன். மரங்கள் வைக்கிற அளவுக்கு உங்ககிட்ட வசதி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் மரங்கள் வைக்கலாம். மரங்கள் வைக்க வசதி இல்லை சார், எங்களது வந்து அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கும், எங்களது வந்து கொஞ்சம் குறைவான இடமுள்ள ஒரு வீடு தான் அப்படின்னா ஒரு மண் சட்டிலையோ பூச்சட்டியிலோ நீங்கள் இந்தமாதிரி பூச்செடிகளை வாங்கி வைக்கலாம்.
நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய ttamiltechnology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யங்களை சந்திப்போம். Thank you for வாட்சிங்.